ஆண்டவராய் இயேசுவே, கணவருக்குள், அப்பாவுக்குள், சகோதரனுக்குள், மருமகனுக்குள், உறவுகளுக்குள் பல்வேறு விதமான போதைகளை, குடி நோய்களை, குடி பழக்கங்களை உருவாக்குகிற சாத்தானுடைய எல்லா விதமான போதை ஆவிகளும் இயேசுவின் நாமத்திலே கடிந்து அப்புறப்படுத்தப்படட்டும்.
ஆண்டவராய் இயேசுவே, கணவருக்குள், அப்பாவுக்குள், சகோதரனுக்குள், மருமகனுக்குள், உறவுகளுக்குள் பல்வேறு விதமான போதைகளை, குடி நோய்களை, குடி பழக்கங்களை உருவாக்குகிற சாத்தானுடைய எல்லா விதமான போதை ஆவிகளும் இயேசுவின் நாமத்திலே கடிந்து அப்புறப்படுத்தப்படியா.
ஆண்டவராய் இயேசுவே, கணவன் இடையில் மனைவிக்கிடையிலே சாத்தான் கொண்டு வருகிற ஒருவரை ஒருவர் வெறுத்து ஒதுக்கி அந்நிய நபர்களை நேசம் வைக்கும்படி தீய சிந்தனைகளை, தீய பழக்கங்களை கொண்டு வருகிற காம ஆவிகள் இயேசுவின் நாமத்திலே நரகத்திலே தள்ளப்படட்டும்.
ஆண்டவராய் இயேசுவே, கணவனிடையில் மனைவி கிடையில் சாத்தான்கள் ஒருவரை ஒருவர் வெறுத்து ஒதுக்கி அந்நிய நபர்களை நேசம் வைக்கும்படி தீய சிந்தனைகளை, தீய பழக்கங்களை கொண்டு வருகிற காம ஆவிகள் இயேசுவின் நாமத்தில்.